வீட்டில் நம்ம வந்து துணி துவைக்கிறோம் வாஷிங் மிஷினில் இல்லைங்களா? ஆனால் அந்த காலத்தில் வந்து ஓடுற தண்ணியில் தான் துணியெல்லாம் துவைப்பாங்க. ஓடுற தண்ணிக்கு வந்து பாவம் இல்லை, அதே மாதிரி தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த அழுக்கு திருப்பி திருப்பியும் அங்கே உள்ளே சேராது. ஓடிக்கிட்டு இருக்கிற தண்ணியில் அந்த அழுக்கெல்லாம் போயிடும். அதே மாதிரி அந்த துணியெல்லாம் நல்ல நெருப்பில் வச்சு அதை நல்லா ஆவி பிடிச்சி அந்த ஆவியில் முதல்ல முடிஞ்ச பிறகு தான் அதை வந்து துவைப்பாங்க. இன்றைக்கி ஆவி பிடிக்கிறதுலாம் அந்த துணிகளுக்கெல்லாம் கிடையாது. நம்ம வாஷிங் மிஷினில் மட்டும்தான் துவைக்கிறோம். அப்போது அதில் இருக்கக்கூடிய டாக்ஸிக் அழுக்குகள் சுத்தமாக போகுமா அப்படின்னா கெமிக்கல் ரீதியாக போகுதுன்னு நம்ம ஒத்துக்கலாம். ஆனால் மனோ ரீதியாக அது இன்னும் கொஞ்சம் அங்கே அழுக்குகள், அதனுடைய காந்த அலைகள் இருக்குன்னு தான் அர்த்தம். அதுவும் நம்ம எல்லாருடைய வீட்டில் இருக்கிறவங்களுடைய துணிகளெல்லாம் ஒன்றா போடும்போது அந்த வாஷிங் மிஷினில் எவ்வளோ நீங்கள் டிட்டர்ஜென்ட் போடலாம், வாசனைக்காக எவ்வளவோ அந்த பவுடர்லாம் போடலாம். இருந்தாலும் இப்போ நான் உங்களுக்கு ஒரு சில டிப்ஸு தரேன், அதை செய்யுங்க. எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும், வியாதிகள், தொத்து வியாதிகள், அது மட்டும் இல்லை திருஷ்டிகள், பூஞ்சான் காளான்கள், இது எல்லாம் இருந்தால் கூட போயிடும். கொஞ்சம் பச்சை கற்பூரம் வாங்கிட்டு அதை பொடி பண்ணிவிடுங்க. ஒரு சிட்டிகை அதை வாஷிங் மிஷினில் போடுங்க. அதே மாதிரி படிகாரம் ஒரு தூள் நல்லா பண்ணிவிட்டு ஒரு சிட்டிகை போடுங்க. ஒரு சிட்டிகை மேலே தேவையில்லை. இது ஒரு சிட்டிகை, அது ஒரு சிட்டிகை. இதை நல்லா அந்த டிட்டர்ஜென்ட் நீங்கள் ஆஸ் யூஷுவல் நீங்கள் போடுறது, அதுக்கப்புறம் நறுமணத்துக்கு உண்டான அந்த லிக்விடு போடுறது எல்லாம் நீங்கள் போட்டுங்க. ஆனால் இதையெல்லாம் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்ட பிறகு வெயிலில் நல்லா வச்சு காய வைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், அதை வந்து நம்ம முன்னாடிலாம் அவங்க அனுப்பும்போது ஆவி பிடிச்சி அந்த ஆவியில் இருந்து பிழிஞ்சு காய வச்சு அதுக்கப்புறம் துவைச்சி கொண்டு வருவாங்க. இப்போ அந்த சூரிய வெளிச்சத்தில் நீங்கள் காய வைக்கணும். சார் எனக்கு சூரிய வெளிச்சமே எங்கள் வீட்டில் இல்லை சார் அப்படின்னா மொட்டை மாடிக்கு போங்க, இல்லைன்னா பால்கனியில் காய வைங்க. சூரிய வெளிச்சம் எப்போ வருமோ அதில் காய வைங்க. அப்படி அந்த சூரிய வெளிச்சத்தில் நீங்கள் காய வைக்கும்போது அந்த துணியில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்லாம் போயிடும். இதுதான் ஒரு ரகசியம். நான் சொன்ன இந்த பச்சை கற்பூரமும் அதே மாதிரி படிகாரத்தினுடைய தூளும் சேர்க்கும்போது அந்த காந்த அலைகள் ரொம்ப நாளாக அந்த ஒரே துணியை வந்து தோச்சி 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 அந்த துணி ஒரு குறிப்பிட்ட தண்ணியில் நம்ம துவைக்கிறோம். பூமியில் இருந்து வரக்கூடிய அந்த தண்ணியில் துவைக்கிறோம். ஆகவே ஓடுற தண்ணி கிடையாது. இதை மனசில் வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? தயவு செஞ்சு பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம்.